சொல்லு.
ஓடுதா?
ஓடு.
ஸ்தல விருட்சம் புளிய மரம். 5125 ஆண்டுகள். பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை வந்து உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் வந்து நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும். பொருளதும் பயன்படுத்த முடியாது. உறங்கா புளிட்டு சொல்றது ஒரே விருஷம்தான். அஞ்சு தலை ஆதிசேஷன் மாதிரி அஞ்சு விருஷமா அஞ்சு கிளையா காட்சி கொடுக்குது. ஒன்னு, ரெண்டு, மூணு, மண்டபத்துக்கு மேல நாலு, இந்த முக்குல ஒண்ணு, அஞ்சு கிளையா அஞ்சு வருஷமா காட்சி கொடுக்குது. இந்தியால வந்து லட்சம் கோயில்கள் இருக்கு. 12 ஆழ்வார்கள் போய் ஒரு திவிதேசமா காடு மலை தாண்டி பெருமாளை பாடி சேவிக்கிறாங்க. அதான் 108 திவிதேசம். ரெண்டு சேவிக்க முடியாது. ஒன்னு திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கார், இன்னொன்னு பரமபதட்டு காலத்துக்கு அப்புறம் வைகுண்டத்துல மேல சேவிக்கிறது. 106ல தமிழ்நாட்டுல 82 திவிதேசம். 82ல தான் நீங்க நவ திருப்பதிட்டு 9 திவிதேசம். நடுவுல தாமிரபரணி நதி ஓடுது. நதியுடைய வடபக்கத்துல ஸ்ரீவைகுண்டம், நத்தம், திருப்புளியங்குடி, ரெட்ட திருப்பதி, பெருங்குளம். தென்பக்கத்துல தென்திருப்பறை, திருக்குளூர், ஆழ்வார் திருநகரி இட்டி தான் 9வது திவிதேசம். திருநெல்வேலில இருந்து நாகர்கோவில் ரோட்ல நாங்குநேரி, திருக்கரங்குடிட்டு ரெண்டு திவிதேசம். மலையாளத்துல 13 திவிதேசம். கேரளால 13 திவிதேசத்துல ஒரு திவிதேசம் தான் திருவன்பரிசாரம், திருப்பதி சாரம்ட்டு ஒரு திவிதேசம். அதுல காரிமாறன் உடையநங்கைட்டு ஒரு ராஜா ராணி. இந்த ராஜா ராணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே ஜடமா இருக்கு, பேசல, அழல, தாயிட்ட பால் குடிக்கல, இயற்கைக்கு மாறா பிறக்குது. உடனே பக்கத்துல இருக்க திவிதேசம் திருக்கரங்குடி நம்பிகள்கிட்ட போய் இந்த குழந்தைய கொண்டு பிரார்த்தனை பண்றாங்க, பெருமாளே இது என்ன சோதனைட்டு. நீங்க கவலைப்படாதீங்க, திருக்குருகூட்டு ஒரு திவிதேசம் இருக்கு, இந்த பெருமாள்கிட்ட போய் நீங்க பிரார்த்தனை பண்ணுங்கோங்கிறாங்க. நீங்க நிக்கக்கூடிய இடத்து பேரு தான், ஸ்தலத்து பேரு தான், திவிதேசத்து பேரு தான், இந்த ஊரு பேரு தான் திருக்குருகூட்டு பெயர். இந்த திவிதேசம் காடும் நதியும் மருந்து பறவைகள் நிறைந்த இடம் தான் குருகூட்டு பெயர். மூலஸ்தானம் மூலவர் ஆதிநாதன் நின்ன திருக்கோலம், ஆதி நாச்சியார் குருகூர் நாச்சியார்ட்டு ரெண்டு தாயார் நின்ன திருக்கோலம், ரெண்டு ரிஷி உட்கார்ந்த நிலையில தவம் இருக்காங்க. பிருகுரிஷி மார்க்கண்ட ரிஷிட்டு உற்சவர் பொலிந்த நின்னபிரான். ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலாதேவி, ஆதி நாச்சியார் குருகூர் நாச்சியார்ட்டு அஞ்சு தாயார் நீலாவதியா காட்சி கொடுக்கிறார். ஒன்னும் தேவும் உலக உயிர் மற்றும் யாதுமில்லா அன்னு நான் முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். குன்னம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரேட்டு நம்மாழ்வார் மங்களாசாசனம். இந்த பெருமாள்கிட்ட வந்து இந்த ராஜா ராணியும் வாய் பேசாத, கண் திறக்காத, உடல் அசையாத 13 நாள் குழந்தையை கொண்டு இந்த பெருமாள் திருவடியில சமர்ப்பித்து கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்றாங்க.
குழந்தைய பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும் போது குழந்தைகிட்ட ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு அசைவு ஏற்பட்டு 13 நாள் குழந்தை விறுவிறுன்னு தவழ்ந்து இந்த புளிய மரம் பொந்துக்குள்ள போயிருது. இதுதான் மூல விருஷம். இங்க இருந்து பக்கத்துல 4 கிலோமீட்டர்ல நவ திருப்பதியில ஒரு திவிதேசம், திருக்குளோட்டு திவிதேசம், வைத்தமாநிதி பெருமாள்ட்டு சன்னதி, மதுரகவி ஆழ்வார் அவதாரஸ்தலம். சுவாமி மதுரகவி ஆழ்வார் பெருமாளுக்கு நித்தியப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் வடநாடு யாத்திரை போறார். கங்கையில ஸ்நானம் பண்ணி ஒரு நித்திய அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு திடீர்னு ஒரு ஜோதி ஒண்ணு தென்படுது. அந்த ஜோதி தெற்கு நோக்கி 2000 மைல்கள் தாண்டி சில ஆண்டுகள் கழித்து அந்த ஜோதி வந்து மறையுது. கூடவே பெரியவர் வரார். வந்த மதுரகவி ஆழ்வார் சொல்றார், இந்த ஊர்ல என்ன விசேஷங்கிறார். மதுரை ஒரு 13 நாள் குழந்தை 16 ஆண்டுகளாக தவறுக்கு சுவாமி, குழந்தை பேசல அழல, இயற்கைக்கு மாறான குழந்தை பிறந்து தவழ்ந்து பொந்தல போயிடுத்துங்கிறார். வந்தவருக்கும் வயசு 80. வந்த மதுரகவி ஆழ்வார் சொல்றார், இந்த குழந்தையை நான் குருவாய் ஏத்துக்கிறேன், இந்த குழந்தையை நான் பேச வைக்கிறேங்கிறார். வந்தவர் சிறு கல்லை தூக்கி இந்த பொந்துல வைக்கிறார். குழந்தைகிட்ட ஒரு அசைவு இருக்காட்டு. செத்ததின் வயதில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும்ட்டு ஒரு கேள்வி எழுப்புறார். அதுல இருந்து ஒரு அசரீரி வாக்கு, அத்தை தின்னு அங்கே கிடக்கும்ட்டு ஆன்மா வேறு உடல் வேறுங்கிறார். வந்தவற்றை மானசீகமா காட்சி கொடுக்கிறார். சுவாமி அடியனுக்கு மட்டும் காட்சி கொடுத்தா போதாது, பெருமாளை தேடி வந்த அடியார்கள்லாம் சேவிக்கக்கூடிய பாக்கியம் வேணுமே, உங்களுடைய விக்கிரம் வேணுமேங்கிறார். பக்கத்துல பொருண நதி ஓடுது, அந்த நதி நீர் எடுத்து காட்சிங்கிறார். நதி நீர் எடுத்து வேத விற்பனர்களை வச்சு நதி நீரை காய்ச்ச மோச்சல தான் கைகூப்பே நிலையில அஞ்சலி அஸ்தமா ஒரு விக்கிரம் காட்சி கொடுக்குது. சுவாமி அடியேனை பார்த்து கைகூப்பே நிலையில அஞ்சலி அஸ்தமா காட்சி கொடுத்தால் நாங்க எப்படி உங்களை சேவிக்கிறதுங்கிறார். இவர் தான் சுவாமி பௌஷித் ஆச்சாரியன். 3000 ஆண்டுகளுக்கு பின் அவதாராக போறார். எதிர்காலத்தில் வரக்கூடியவர் ராமானுஜருங்கிறார். ரெண்டாவது நதி நீர் எடுத்து காய்ச்ச மோச்சல தான் ஒரு கையை நாபிக்கமலிச்சுட்டு ஞானமுத்திரையோட காட்சி கொடுக்கிறார். குழந்தையா உள்ள போனவர் தான். கீழே சன்னதி, மூலவர் நம்மாழ்வார், உற்சவர் நம்மாழ்வார், சிற்பி கைப்படாத விக்கிரகம், தாமிரபரணி நதியிலிருந்து காட்சி எடுக்கப்பட்ட விக்கிரகம். சுவாமி நம்மாழ்வாரை சேவிச்சாலே 108 எம்பெருமான சேவிச்சா பலன் உண்டு. 12 ஆழ்வாரும் ஒவ்வொரு திவிதேசமா காடு மலை தாண்டி பெருமாளை பாடி சேவிக்கிறாங்க. இவற்றை என்ன சிறப்பம்சம்னா, இருந்த இடத்துல 108 எம்பெருமானும் காட்சி கொடுத்து என்னை பாடு உன்னை பாடு என் திவிதேசத்து பெயரை சொல்லட்டு தவம் கடந்து நம்மாழ்வார் திருவாயினால பாட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. நேர்ல போனது கிடையாது. இந்த 108 பெருமானும் காட்சி கொடுத்த புண்ணிய பூமி, புண்ணிய நதி தாமிரபரணி, பெருமாளுடைய விமானம் கோவிந்த விமானம், நம்மாளுடைய விமானம் பராங்குச விமானம். நம்மாழ்வார் இல்லைன்னா 108 திவிதேசம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா 4000 திவ்ய பிரபந்தம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா வேதம் தமிழ் செய்த மாறன்ட்டு பேசக்கூடிய தமிழே கிடையாது. இந்த மண்டபத்து பேர் மணிமண்டபம்ட்டு சொல்றது. இதுல என்ன சிறப்பம்சம்னா, வாசல்ல துவாரபாலகர் கருடாழ்வார் ஆஞ்சநேயர், கீழே வந்து 36 திவிதேச எம்பெருமானும் சுவாமி நம்மாழ்வார் திருவாயினால பாட்டை வாங்கிட்டு கீழே சீலா ரூபத்துல எழுதியிருக்கா. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், திருக்கோவிலூர், நவதிருப்பதி எம்பெருமான், மலையாள திவிதேச எம்பெருமான், சோழ நாட்டு திவிதேச எம்பெருமான், அயோத்தி சீதா ராமர் லட்சுமணன் பிருந்தாவன் கிருஷ்ணர் மணவாள மாமுனி உபன்யாசம் பண்ண மண்டபம், மணவாள மாமுனி காலட்சம் பண்ண மண்டபம். நம்மாழ்வார்க்கு 32 திவ்ய நாமங்கள். காரிமாறன், சடகோபன், வகுளாபரணன், ஞானதேசிகன், பரபிரம்ம யோகி, பிரபணகுடசர், குழந்தை முனி, முனி வேந்து, ஞான தமிழுக்கரசு, ஞான தமிழ் கடல், ஞானப்பிரான், குருகைபிரான், தொண்டர்பிரான், நாவீரன், மெஞ்ஞான கவி, புரை துறைவன், குமரி துறைவன், உதய பாஸ்கரர், பிரபணகுடசர், வகுளாபரணன், திருநாவீர் உடையான், தெய்வ ஞான கவி, தெய்வ ஞான செம்மல், குழந்தை முனிட்டு 32 திவ்ய நாமங்கள். கம்ப ராமாயணம் ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றமாது. ரெங்கநாதர் சொல்றார், நம் சடகோபனை பாடி நீரோங்கிறார். கம்பர் வந்து இங்க 108 பாட்டு சடகோபர் அந்தாதி பாடினதுக்கு அப்புறம் தான் கம்ப ராமாயணமே ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றமாது. 12 ஆழ்வாரும் ஒவ்வொரு திவ்யதேசமா.